Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறதுன்னு அதன் பொதுச் செயலாளர் edapadi palanisamy சொல்லியிருக்காரு. congress மூத்த தலைவர் p chidambaram பாரதிய ஜனதா மேலிடம் சொல்லி தான் இந்த இடைத்தேர்தல் புறக்கணிப்பை அதிமுக மேற்கொண்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த கூற்று உண்மையா?
இல்லை, அதாவது வந்து சில குற்றங்களில் இப்போ கோர்ட்டில் நிரூபிக்கும் போது சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் அப்படின்னுவாங்க. அதாவது அந்த எக்ஸாக்டாக அந்த குற்றம் செய்தவன் அதை ஏன் செய்தான்னு சுற்று வட்டாரத்தில் இருக்கிற சாட்சியங்கள் மூலமாக நிரூபிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த விஷயத்தில் வந்து அதிமுக எடுத்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, எடப்பாடி எடுத்த ஸ்டாண்டு, அது வந்து அவர் நடந்து கொண்ட முறைகளிலிருந்து நான் நம்ம சொல்லப்படுற ஒரு கருத்தாக தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து எடப்பாடியை பொறுத்த மட்டும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவர் எடுத்த ஸ்ட்ராட்டஜியும் அவுட்டு. ஒன்று, அவர் வந்து ஒரு வலிவான கூட்டணி அமைச்சிருக்கலாம், பாஜக அதிமுக, அது அண்ணாமலையை தூக்கி போடுங்க, மேலிடம் வந்து பாஜக மேலிடம் விரும்பினாங்க, ஒரு அமைச்சிருக்கலாம். அதே வேலுமணி கூட பின்னாடி சொன்னார், அமைச்சிருந்தா வந்து தேமுதிக பாமக அமைச்சிருந்தா ஒரு வலுவான போட்டி, நாலஞ்சு பேர் வின் பண்ணுறதுக்கான ஸ்கோப் கூட இருந்தது. வின் பண்ணி தான் இன்றைக்கி மந்திரி ஆயிருப்பாங்க ஏடிஎம்கேல. அது மிஸ் பண்ணிட்டார். எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் நீங்கள் வேறு வேறு கட்சியோட கூட்டணி வச்சுக்கிறது சாதாரண விஷயம். அரசியலில் வந்து அடுத்த வர பிரிட்ஜ் எப்படி கிராஸ் பண்ணுறதான் பார்க்கணுமே தவிர இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்க போகிற விஷயத்தை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த எலெக்ஷனில் பாஜகவால் நமக்கு பிரயோஜனம் உண்டா, அதான் பாயிண்ட் அங்கே. அது மிஸ் பண்ணிட்டார். சரி, நீங்கள் அதை விட்டு வெளில வந்தீங்க. வெளில வந்தோன்னே அட்லீஸ்ட் நீங்கள் மோடி வேண்டுமா வேண்டாமான்றதான் பாயிண்டாக இருக்கீங்க. அந்த அடிப்படையில் பிரச்சாரத்தை அமைக்காம அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி உங்கள் பிரச்சாரத்தை பண்ணீங்க. அதில் நீங்கள் தோத்தீங்க, ரொம்ப மோசமாக தோத்தீங்கிறது தான் அடிப்படையான விஷயம். ஏன்னா நீங்கள் சவுத்தில் வந்து பதிமூணு கான்ஸ்டியூன்சியில் டெபாசிட் இழந்திருக்கீங்க. அதுவும் நீங்கள் வந்து தனி மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய ஓபிஎஸ்க்கு பின்னாடி வந்திருக்கீங்க. ஒரு லட்சம் ஓட்டு குறைவாக போய் டெபாசிட் இருக்கிற லெவலில் போயிருக்கீங்க. இங்கே தேனியில் வந்து தினகரனுக்கு பின்னாடி வந்திருக்கீங்க. ஒரு ரெட்டை எலெக்ஷனை வச்சு இப்படி வர்றது ரொம்ப அவமானமான ஒரு விஷயம். நீங்கள் அவங்களெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது செல்வாக்குன்னு சொல்லியிருந்த ஆள் தான் நீங்கள் ஆக்சுவலாக. அப்புறம் திருநெல்வேலியில் மூணாவதாக போகிறீங்க, நாகர்கோயிலில் நாலாவதாக போகிறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது? உங்கள் செல்வாக்கு தெரிஞ்சு போச்சு. கேட்டால் நான் பத்தொம்போதுலேருந்து இருபது பர்சன்ட் ஆகிட்டுன்றீங்க. ஆனால் நீங்கள் இருபத்தி ரெண்டு தொகுதிகளை தான் பத்தொம்போதில் போட்டி போட்டீங்க. இன்றைக்கி முப்பத்தி மூணு தொகுதியில் போட்டி போட்டு ஒரு பர்சன்ட் ஏறினதை பெரிய விஷயமா சொல்கிறீங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வாக்காளர் எண்ணிக்கை ஏறினதுக்கும் நீங்கள் போட்டி போட்ட தொகுதிகள் அடிப்படையில் பார்க்கும்போது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. பாராளுமன்ற தேர்தலே ஸ்ட்ராட்டஜி சரியில்லை, தோல்வி வந்தாச்சு. இந்த தோல்வியில தொண்டர்கள் கொதிச்செழுந்து பேசிட்டு இருக்கும்போது, ஒற்றுமையை பற்றி வந்துட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு ஏதாவது யாரோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் பயணிச்சாங்க, கேசிபிலாம் ஒர்க் பண்ணுறாரு வச்சுக்கோங்க. அதுக்கு நடுவில் இந்த இன்னொரு தவறான ஒரு முடிவு, இந்த மாதிரி விக்கிரவாண்டி எலெக்ஷன்ஸ் நிற்கக்கூடாது. விக்கிரவாண்டியில் ஏன் நிற்கக்கூடாது? நீங்கள் வந்து நைன்டீனில் இடைத்தேர்தலில் பாமக கூட்டணியோட அறுபது பர்சன்ட் வாங்கினீங்க ஓட்டு. அப்புறம் டுவெண்ட்டி ஒனில் பாமக கூட்டணியோட நாற்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கினீங்க. அதுக்கப்புறம் இப்போ பாராளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் பானை சின்ன முப்பத்தொம்பது தான் வாங்கிட்டு நீங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கினீங்க. பாமக பதினேழு பர்சன்ட் தான் வாங்கினாங்க. வரப்போகிற எலெக்ஷன்ஸில் நீங்கள் இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுக்கான ஓரளவுக்கு நீங்கள் டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுக கவர்மெண்ட்டை பற்றின விமர்சனங்களை நீங்கள் கடுமையாக மக்கள்கிட்ட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுக கவர்மெண்ட் செய்கிற அதிகார துஷ்பிரயோகங்களை நீங்கள் வெளிப்படுத்துகிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் முக்கியமான எதிர்கட்சியாக இருக்கீங்க. அதோட நோக்கம் தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது ஜெயலலிதா காலத்துலேயும் அவங்க பல வெற்றிகளையும் பார்த்துருக்காங்க, தோல்வியும் பார்த்துருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் வந்து தோல்வியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கேட்டால் நான் வந்து இருபத்தொன்னுல எழுபத்தஞ்சு சீட்டு வாங்கினேன்றீங்க. அந்த எழுபத்தஞ்சு சீட்டில் நாற்பத்தஞ்சு சீட்டு அதிமுக கூட்டணி கொங்கு மண்டலத்தில் ஏழு டிஸ்ட்ரிக்டில் தான் வாங்கியிருக்காங்க. அதனால் அது ஒன்றும் பெரிய வெற்றியும் கிடையாது. இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் நீங்கள் மற்ற இடங்களில் முப்பது இடங்களில் தான் வின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன், வெற்றியோ தோல்வியோ நீங்கள் நின்று இருக்கணும், நின்று ஒரு எதிர்கட்சியான ரோல் நீங்கள் பண்ணியிருக்கணும். அதுதான் பாயிண்ட். இப்போ இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் வந்து இப்போ நாளைக்கு வந்து பாமகவும் பாஜகவும் கூட்டணியாக இருக்காங்க, பாமக நிற்கிது. நாளைக்கு வந்து ரெண்டாவது இடத்தை பிடிக்க போகுது பாமக என்பது தெரிஞ்ச விஷயம். அப்போது என்ன பேசுவாங்க பாமகவும் பாஜகவும்? நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கோம். ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் சில இடங்களில் ரெண்டாவது இடம் பிடிச்சிட்டு கோயம்புத்தூர்லாம் பிடிச்சிட்டு நாங்கள் தான் நாங்கள் தான் பாஜக சொல்கிறாங்க.
ஆமா, அது இல்ல, அதுக்கப்புறம் அவங்க சொல்லக்கூடிய விஷயமே திமுக வெர்சஸ் bjp அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ திமுக வர்சஸ் என்டிஏ bjp கூட்டணி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமா, என்டிஏ. ஆமா,
அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது அந்த களத்தை நீங்கள் ஏன் அவங்களுக்கு கொடுத்தீங்க? அது உங்கள் தப்பு ஆக்சுவலாக வந்து. ரெண்டாவது வந்து அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு என்ன நடக்கும்? விக்கிரவாண்டியில் தெருக்கு தெரு அண்ணாமலையும் அன்புமணியும் சுற்றிட்டு இருப்பாங்க. திமுக கவர்மெண்ட்டை பற்றி விளாசுவாங்க பிடிச்சி. அந்த இதெல்லாம் மீடியா கவரேஜ் எல்லாமே அவங்களுக்கு தான் போகுமே தவிர நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சேலத்தில் ரூம் போட்டு தூங்கிட்டு இருப்பீங்களா? என்ன ஒரு எதிர்கட்சி தலைவர் இல்லையா நீங்கள்? ஒரு எதிர்கட்சின்றது கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் மக்களை சந்திக்கணும். அது எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் மக்களோட நீங்கள் இருக்கணும். ஆக்சுவலாக நீங்கள் தோற்றுருவோம், அதிகார துஷ்பிரயோகம்னா இதெல்லாம் இடைத்தேர்தலில் பார்க்காத விஷயமா? திமுக தோக்கலையா, அதிமுக தோக்கலையா, எல்லாருமே தோற்று தான் இருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி நீங்கள் தனியாக வந்துட்டீங்க பாஜக கூட்டணியிலிருந்து. உங்கள் பிரச்சாரத்தை நீங்கள் பாஜகவை நோக்கி வைக்கவே இல்லை, கூர்மையாக வைக்கவே இல்லை. நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா கூட ஏதாவது சில இடங்களில் நீங்கள் திமுகவிட்ட நீங்கள் பிடிச்சிருக்கலாம். நீங்கள் அதுவும் நீங்கள் பண்ணலை. ஆக்சுவலாக மைனாரிட்டி உங்களுக்கு ஏதாவது ஓட்டு போட்டுருவோம், அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. உங்களை இன்னும் தொடர்ந்து bjp யோட ஆளாக தாங்க பார்க்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள். இன்றைக்கும் அதுதான் நிலைமை. ஆக்சுவலாக bjp க்கான எதிர்ப்பு ஓட்டுகள் தமிழ்நாட்டில் சஃபிஷியண்ட்டாக இருக்குது. இருந்தாலும் எடப்பாடியை பார்க்குறது எப்படின்னா அவன் bjp க்கு வேண்டியவர் அவர் அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. அப்போது இந்த இடத்துல நீங்கள் களத்தை வந்து நீங்கள் பாஜக கூட்டணி கொடுத்துட்டீங்க. அப்போ கொடுத்த போது அந்த ஸ்ட்ராட்டஜியும் தப்பு. இந்த மாதிரி ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது வச்சுக்கோங்களேன். நான் அதை வதந்தின்னு சொல்லலை, அது உண்மைன்னு நான் பார்க்கல. ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏடிஎம்கேன்னு கையில் எடுக்கணும். ஓகே, நீங்கள் சொல்கிறது கரெக்ட், அன்புமணியோ இல்லை அண்ணாமலையோ திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை நம்ம ஒருங்கிணைக்கலாம், ஒருங்கிணை அதனால் பாமகவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நீங்கள் புறக்கணிச்சிருங்க, ஏதோ ஒரு ஐடியா சொன்னாங்க வச்சுக்கோங்க. களத்தை முதல்ல கொடுத்துட்டீங்கன்றது வேற விஷயம். ஆனால் என்ன பண்ணியிருக்கணும் எடப்பாடி? அப்படியாங்க, அப்போ நாங்கள் தான் பிரின்சிபல் ஆப்போசிஷன் பார்ட்டி, நாங்கள் நிற்கிறோம், எங்களை நீங்கள் ஆதரிங்க அப்படின்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சீஸ் பண்ணியிருக்கணும் அவர். அப்படி ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் அப்படி இருந்து அதை இவர் மிஸ் பண்ணியிருந்தாருன்னா அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபெயில் ஆக்சுவலாக. அதனால் வந்து இவருக்கு என்னென்னா, நம்ம அங்கே போட்டி போட்டால் வந்து இந்த வாட்டி வந்து தோற்றுருவோம், சில போது பாமகவோட மோசமாக மூணாவது இடத்துக்கு போயிட்டா என்ன பண்ணுறது, அது இன்னும் கேவலமாக வந்து நம்ம தலைமைக்கு ஒரு ஆபத்தாக வந்துடும் அப்படின்ற பாயிண்ட்ல அவர் போட்டி போடாத இருந்திருக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரியான நீங்கள் சொல்கிற விஷயங்கள் சுற்றிட்டு இருக்கு. அந்த உண்மையான விஷயத்தை இருந்தால் அதுலேயும் வந்து அதிமுக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி முன்னாடி வந்திருக்கலாம். அதையும் ஃபெயில் ஆகிட்டார் அவர் ஆக்சுவலாக. அதனால எல்லா விதத்துலேயும் பழனிசாமி ஃபெயில் ஆகிட்டார். ஸோ சிதம்பரம் சொல்கிறது பழனிசாமி நடந்து கொண்ட முறை அவருக்கும் பாஜகவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அது ஒன்றும் பெரிய அளவுக்கு வைடன் ஆகலை, ஒரு பெரிய இது விரிசல் வரல. அது வந்து இன்னும் ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துன்னு இருக்கிறது தான் பாயிண்ட் ஆக்சுவலாக. ஸோ அவருக்கு வந்து தோல்வி பயம்தான் வந்து தன் தலைமைக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துடும், இந்த ஒற்றுமை முயற்சிகள்லாம் இங்கே வந்துட்டுருக்கு, அதனால் தன் தலைமையை வந்து கேள்வி கேட்குற மாதிரியான வந்து நிலைமைகள்லாம் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணியிருக்கோம் நம்ம, அதனால் வேண்டாம்னு முடிவு பண்ணிருக்கார். தவறான ஒரு முடிவு என்பது என்னுடைய கருத்து. அவர் இன்ஃபேக்ட் வந்து அவர் நின்று தோற்றுந்தா கூட, ரெண்டாவது இடமோ மூணாவது இடமோ தோற்றுந்தா கூட மக்கள் எப்படி அதை பார்ப்பாங்கன்னா, ஒரு இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்ற அந்த அளவுக்கு தான் கடந்து போவாங்களே தவிர இந்த தோல்விக்கு வந்து பழனிசாமியை குறையும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டீங்கல்ல, ஒரு எதிர்கட்சின்ற முறையில் திமுகவை விமர்சிக்கிற அல்லது அடுத்த பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் களத்தில் நீங்கள் இருக்கிற அந்த முக்கியத்துவத்தை மிஸ் பண்ணிட்டீங்கல்ல நீங்கள்.
ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, இப்போ விக்கிரவாண்டி பை எலெக்ஷனை புறக்கணிப்பு அப்படிங்கும்போது இன்னொரு பக்கம் கேசிபி, pugalendhi, jcd Prabhakar இவங்கெல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு வச்சு அவங்க கருத்து கேட்பெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு காலக்கெடு மாதிரியும் நிர்ணயிக்கிறாங்க. அக்டோபர் பதினேழு அதிமுக தொடங்கப்பட்ட நாள் இந்த வருஷத்துக்குள்ள நீங்கள் இந்த ஒருங்கிணைப்புக்கான ஒரு முடிவை எடுத்து அறிவிக்கலை அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்ட தலைமை மாற்றத்தை தொண்டர்கள் முடிவு செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது இன்னும் எடப்பாடிக்கு ஏதாவது சிக்கலை உண்டாக்குமா, இல்லை அந்த மாதிரியான மாற்றம்லாம் வர முடியாது, இது ஒரு மீடியா அட்டென்ஷனுக்கு பேசப்படுற ஒரு விஷயமா தான் போகுமா?
இல்லை, அதாவது அதிமுகவில் வந்து ஒரு ஒற்றுமை வேணும் அப்படின்றது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா அது வந்து பலமாக இருக்கணுன்றது ஒரு முக்கியமான விஷயம். இருபத்தாறு நோக்கி போகும்போது அது பலவீனமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து பாஜக வரும்னு நான் சொல்லலை. நான் அது மாநில தேர்தலில் பாஜகவுக்கு பெரிய ரோல் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. அங்கே நாம் தமிழரோ இல்லை விஜயோ கூட அங்கே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிமுக பலமாக இருந்தால் அதை நம்பி கூட்டணி அமைக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் பலவீனமாக ஏன் இருக்கீங்கன்னா, நீங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாங்கின ஓட்டுக்கள் அதுதான் நமக்கு சொல்கிறது ஆக்சுவலாக. அது பழனிசாமி தொண்டர்களை சமாதானப்படுத்துறதுக்கு, தன்னோட தலைமையை தக்க வைக்கிறதுக்கு ஏதோ சமாதானம் சொல்லிட்டு இருக்காருன்னு நம்ம அதை கடந்து போகலாம் ஆக்சுவலாக. இவங்க எடுக்கிற அந்த முயற்சி வந்து பாராட்டத்தக்கது. ஆனால் இந்த பாராட்டத்தக்க முயற்சி இது வந்து ஒரு கை ஓசை மாதிரி. இது இதுக்கு ரியாக்ஷன் என்ன ஆக்சுவலாக? பழனிசாமி தரப்புலேருந்து என்ன ரியாக்ஷன்? இல்லை பழனிசாமி கூட இருக்கிற வேலுமணி என்ன ரியாக்ஷன், ஜெயக்குமார் என்ன ரியாக்ஷன், செல்லூர் ராஜு, உதயகுமார்லாம் சி வி சண்முகம்லாம் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க? கொஞ்சம் கூட அதுக்கு ஆதரவான ரியாக்ஷனே அவங்ககிட்ட இல்லை. ஏன்னா கட்சி நம்மக்கிட்ட இருக்குது, சின்னம் நம்மக்கிட்ட இருக்குன்னு தான் அவங்களுடைய முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் தொடர்ந்து இது தோல்வியை தெரிவிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறார் பழனிசாமி. அவர் சொல்கிற காரணத்தை ஏற்றுன்னு அங்கேயே இருக்காங்க. என்னன்னு கேட்டால், இந்த அளவுக்கு இன்னும் ஒரு பெரிய அளவுக்கான ஆதரவை கட்சியை வந்து ஒரு செங்குத்தான பிளவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு சாத்தியங்கள் இம்மிடியட்டாக இல்லை. இந்த மூணு பேர் என்ன நினைச்சாலுமே பழனிசாமிகிட்ட இருக்கிற ஆட்கள்கிட்ட ஐம்பது பர்சன்ட் இழுக்க முடியுமான்றது ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருக்குது.
இல்லை, ஆனாலும் ஒரு பார்வைன்றது பிளவு அப்படின்ற இருந்து விஷயம் இருந்துகிட்டு தானே இருக்குது.
தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த கார்னரில் போய் எந்த சாதாரண மக்களை கேட்டால் கூட அதிமுக பிளவுபட்டு இருக்குன்னு தான் சொல்லுவான். இந்த அடிப்படையான விஷயம் வந்து பழனிசாமிக்கும் தெரியும். ஆனால் அவர் அது பூனை கண்ணை மூடின்னு இருக்கிற மாதிரி அவர் வந்து ஏதோ கட்சி ஏதோ ஒற்றுமையாக இருக்கிறேன், கட்சி உங்ககிட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் எம்எல்ஏக்கள்லாம் இருக்கலாம், உங்களை நம்பி ஏன் ஓட்டு போட மாட்டேன்றான் அவன்? நீங்கள் உங்கள் கட்சி வலிமையாக இல்லைன்னு சொல்லிட்டு அவன் பாஜகவுக்கு ஓட்டு போடுறான், இல்லை திமுகவுக்கு ஓட்டு போடுறான், இல்லை வேறு நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறான், மாறி மாறி ஓட்டு போடுறான், உங்களை புறக்கணிக்கிறான். அப்போ நீங்கள் அதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நமக்கு இவங்க தான் கட்சி, பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் கட்சி, சின்ன நம்மக்கிட்ட இருக்குன்னு நீங்கள் போகிறீங்க. இந்த போக்கிலேயே நீங்கள் போகாமல் கிரவுண்ட் லெவலில் இருக்கிற சுச்சுவேஷனை உணராமல் நீங்கள் இதே மாதிரியான ஒரு நிலைமையை நீங்கள் தொடர்ந்து கையாண்டால் உங்களுக்கு இருபத்தாறுன்றது வந்து கனவாக போயிடும் ஆக்சுவலாக வந்து. அதனால் வந்து இவர்கள் எடுக்கிற முயற்சி, கேசிபி போன்றவர்கள் எடுக்கிற முயற்சிக்கு இவங்க ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் ஏன் வருதுன்னா, அவங்ககிட்ட சின்னம் இருக்குது, கட்சி அவங்ககிட்ட இருக்குது, அதனால் அவங்க பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அவங்க பண்ணுற மாதிரியும் தெரியல. இவங்களுக்கு என்ன வழி இருக்குது? இவங்களுக்கும் இல்லை, sasikala வுக்கும் கூட என்ன வழி இருக்குது? ஆக்சுவலாக sasikala கூடயோ இல்லை EPS கூடயோ எல்லாருமே ஒற்றுமைக்கான குரலை கொடுக்குறாங்க. யாராவது ஒரு பத்து எம்எல்ஏ போய் ஆமாங்க எடப்பாடி தோத்துட்டாருங்க, இவர் தலைமையில் இனிமேல் கட்சி உருப்படாதுங்க, நம்ம வந்து ஒரு ஒற்றுமைக்கான குரல் கொடுப்போங்க, sasikala கொடுக்குறது பெட்டருங்கன்னு ஒரு பத்து எம்எல்ஏ சேர்ந்து ஒரு அறிக்கை விடுறாங்கன்னா, இல்லை ஒரு ஐம்பது பொதுக்குழு உறுப்பினர்கள் சேர்ந்து அறிக்கை விடுறாங்க, யாராவது விடு. அப்போ இவங்க என்ன பண்ண, யாருமே விட மாட்டேன்றாங்க, யாருமே வரமாட்டேன்றாங்க. நான் தொண்டர்களை சந்திப்பேன் அப்படின்னா ரெண்டு வழி தாங்க இருக்குது இந்த கட்சியை வந்து ஒற்றுமைப்படுத்துறதுக்கு. ரெண்டே வழி தான் இருக்குது. sasikala வுக்கும் அதுதான் இருக்குது, கேசிபி அண்ட் குரூப்புக்கும் அதுதான் வழி இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் எம்எல்ஏக்களில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது சதவீதத்தை உங்கள் பக்கம் இழுக்கணும். நீங்கள் அதில் நீங்கள் ஒவ்வொருத்தரையாக கன்வின்ஸ் பண்ணி எடப்பாடிக்கு எதிரான ஒரு குரலை கொடுக்க வைக்கணும். அது வந்து டைம் டேக்கிங் ப்ராசஸ், ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆகும் அதை எடுக்கிறதுக்கு. அது எவ்வளோ தூரம் அவங்க வருவாங்க, அவங்களுக்கு sasikala பார்த்தா ஒரு பயம் இருக்கலாம், அவங்க ஆதிக்கம் வந்துடும் மீண்டும் அப்படின்னு பயம் இருக்கலாம், அந்த மாதிரி ஓசிபிஎஸ் வந்தால் பயம் இருக்கலாம், இது மாதிரிலாம் பயம் இருக்கலாம். பட் ஆனால் அந்த பயத்தெல்லாம் கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஐம்பது பேரை கன்வின்ஸ் பண்ணி கொண்டாடணும். ஐம்பது பொதுக்குழு உறுப்பினர்களோ நூறு பொதுக்குழு உறுப்பினர்களோ ஒரு ஒரு பதினஞ்சு இருபது எம்எல்ஏ கூட உங்கள் சைடு கொண்டாந்து ஒரு கடுமையான ஒரு பழனிசாமிக்கு எதிரான ஒரு இது கேம்பெயினை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஒரு சேலஞ்சு பண்ணலாம் பழனிசாமியை. ஆனால் அது நடக்கிற மாதிரி தெரியல. இவ்வளோ வருஷத்தில் sasikala பக்கத்துலேயே எந்த எம்எல்ஏவும் போக மாட்டேன்றான்.
இல்லை, இப்போ sasikala நான் என்ட்ரி ஆகிட்டேன், அதிமுக விழுந்து போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இப்போ செல்லூர் ராஜு போன்றவங்களாம் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, sasikala பேச்சு நீ எடுபடாது, அவங்க அதிமுகவில் எதுலையும் இல்லை அப்படின்றாரு. ஸோ அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அதிமுகவில் ஆள் இருக்கிறாங்க அப்படின்னும் போது sasikala வுக்கு வேற என்ன ஸ்கோப் அங்கே இருக்குது?
ஆ ச sasikala வுக்கு இந்த ஒற்றுமையை விரும்புகிறவங்களுக்கான ஒரு ஸ்கோப் நான் ஏற்கனவே சொன்னேன், பொதுக்குழு உறுப்பினர்கள் எம்எல்ஏக்களை சேர்ந்து. இன்னொரு வழி இருக்குது. அந்த வழி வந்து தேர்தலில் பழனிசாமியை தோற்கடிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பழனிசாமி எங்கெங்கே கேண்டிடேட் போடுறாரோ அங்கெல்லாம் இந்த குரூப் இருக்குல்ல, sasikala, அதுக்குள்ளே இந்த குரூப் எவ்வளோ பேரை ஒற்றுமைப்படுத்துன்னு தெரியாது. பழனிசாமி வழிக்கு வராட்டி இந்த குரூப்பு இன்னும் தன்னுடைய செல்வாக்கை அதிகரித்து கொண்டு எடப்பாடி எந்தெந்த தொகுதியில் போட்டி போடுறாரோ அந்த தொகுதியில் அவர் தோக்கடிக்கணும். இதில் வந்து பாஜகவெல்லாம் நம்பி செயல்படக்கூடாது. பாஜக வந்து இவங்களுக்கு எந்த விதத்துலையும் உதவ மாட்டாங்க. அதிமுக பலவீனமாக இருக்க வேண்டும் என்று தான் பாஜக விரும்பும். அப்போ தான் அவங்க கட்சி ஏதாவது பண்ண முடியும்னு நினைப்பாங்க. அதனால் இவங்களே சுயமாக இவங்க வந்து ஒற்றுமைக்கான முயற்சிகளை எடுத்து முதல் வழி சரியாக வரலைன்னா ரெண்டாவது வழி இருபத்தாறு எலெக்ஷன்ஸில் எடப்பாடி கேண்டிடேட்ஸ் எங்கெங்கே நிற்கிறாங்களோ அதெல்லாம் தோக்கடிக்கணும். அந்த தோக்கடிக்கிறது மூலமாக அவருக்கு ஒரு புத்தி புகட்டலாம். நீங்கள் இந்த ரெண்டு வழியை தவிர வேறு எந்த வழியும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. sasikala வை பொறுத்த மட்டும் யாரும் மதிக்கலை. செல்லூர் ராஜு சொல்கிறதெல்லாம் உண்மைதான். ஏன்னா யாருமே வந்து அந்த அம்மாவை நோக்கி போக மாட்டேன்றாங்களே. அந்த அம்மா இத்தனைக்கு இருபத்தொன்னுல எலெக்ஷனில் நிற்கல, ஒரு தடவை கேட்டதுக்கு ரெட்டையில எதிர்த்து நிற்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் அவங்க இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அது வேற விஷயம். ஆனால் பழனிசாமியை தோக்கடிக்கிறதுக்கு இன்னும் வந்து தீவிரமான ஒரு களம் வந்து நீங்கள் கீழே இறங்கி கையில் எடுக்கணும். இல்லை ஒவ்வொருத்தர் தனித்தனியாக அங்கே குரல் கொடுத்தா எதுவுமே நடக்காது. ஆக்சுவலாக இவங்க முதல்ல வந்து இந்த எதிர்குரூப்பில் இருக்கவங்களாம் ஒன்று சேரணும். அது இப்போ ஓபிஎஸ்ஓ அது வந்து sasikala வோ இல்லை தினகரன் வராரோ இல்லையோ தெரியாது, வேறு யார் யார் எதிர்பக்கம் இருக்காங்களோ பழனிசாமிக்கு அவங்களாம் வந்து ஒரு ஸ்டேஜில் வரணும். முதல்ல ஒரே மேடையில் வரணும். ஒரே மேடையில் வந்து அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு சிக்கல் இருக்குது.
அதுலேயே ஒரு சிக்கல் இருக்குதுன்ற மாதிரி.
முதல்ல நீங்கள் நீங்கள் வாங்க, பழனிசாமி ஒற்றுமைக்கு எதிராக இருக்காருன்னா அதை வந்து எதிர்க்கிறதுக்கு நீங்கள் ஒரே மேடையில் நீங்கள் வாங்க. அந்த ஒரே மேடையில் நீங்கள் வராத நீங்கள் பாட்டுக்கு தனித்தனியாக பேசியிருந்தீங்கன்னா அது வந்து ஒரு தனி ஆவர்த்தனம் மாதிரி தான் போயிருந்தீங்க தவிர மொத்தமான ஒரு இசை கச்சேரியாக அது இருக்காது ஆக்சுவலாக. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து அதனால் நீங்கள் முதல்ல ஒன்றுபடுங்க. நீங்கள் ஒன்றுபட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றுபட்டு ஒரு குரல் கொடுக்கும்போது தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். தொண்டர்களுக்கு நம்பிக்கை வரும்போது மக்களும் யோசிப்பாங்க, ஏன் இந்த பழனிசாமி எவ்வளோ அடமெண்ட்டாக இருக்காரு, ரொம்ப ஆணவமாக இருக்காரு. அவங்களுக்கு என்னென்ன பழனிசாமி பக்கம் இருக்கிறவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, sasikala லாம் வந்துட்டாங்கன்னா அவங்க இன்னும் பழைய நான் தான் ஜெனரல் செக்ரட்டரி சொல்லுவாங்க, பதவியை கேட்பாங்க. அவங்க வந்தால் இவர் வந்தால் பதவி கொடுக்கணும், அவர் வந்தால் பதவி கொடுக்கணும். இப்போல்லாம் நம்ம சுகமாக உட்காந்துருக்கோம், நம்ம நாலரை வருஷம் நல்லா சம்பாதிச்சிட்டோம், சேர்த்த பணத்தை காப்பாற்றணும், பல விஷயம் அவங்க கவலை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் என்னை கேட்டால் அந்த கவலைகள்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அதாவது sasikala மீண்டும் வந்து ஆதிக்கம் செலுத்துவார்கள் அப்படி என்கிற பாயிண்ட் வந்து அது அவ்வளோ தூரம் சரியான ஒரு பாயிண்ட்டான்னு தெரியல. ஏன்னா அவங்க ஆதிக்கம் செலுத்தின காலங்கள்லாம் உண்டு. ஆனால் அந்த ஆதிக்கம் செலுத்தின காலங்கள், அந்த ஆதிக்கம் அவங்களுக்கு எப்படி வந்ததுன்னா ஜெயலலிதாவால் தான் வந்தது. ஜெயலலிதாவுக்கு இருக்கிற செல்வாக்கு அவங்க கொடுத்த ஒரு பவர் ஆஃப் அட்டர்னியில் தான் அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்க. பட் இன்றைக்கி நிலைமை வேறு, ஜெயலலிதா இல்லை. பட் இன்றைக்கி உங்களுக்கான ஆதரவு இல்லை. உங்களுக்கு ஆதரவு இருந்ததா இத்தனை நேரம் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் உங்கள் பக்கத்தில் தானே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்றது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்கலாம். பட் உங்களை நம்பி ஒரு குரூப் வரமாட்டேங்குது. அப்போ அவங்களுக்கும் தங்களுடைய யதார்த்த நிலைமை புரிஞ்சிருக்கும். அப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆதிக்கம் செலுத்த வேண்டாம், ஒரு தோழமை உணர்வோடு நம்ம எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போக வேண்டும் என்ற அந்த ரேஞ்சில் தான் அவங்க இருப்பாங்க. அப்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, ஒரு கூட்டுத்தலைமை அப்படின்ற விஷயம் தான் இருக்கும். அவங்க தானாக முன்னெடுக்க மாட்டாங்க. கூட்டுத்தலைமை வைங்க. இன்ஃபேக்ட் பழனிசாமி வந்து இந்த விஷயத்தில் கூட்டுத்தலைமைக்கான ஏற்பாடு கூட பண்ணலாம். ஒரு பொதுக்குழு கூ கூப்பிட்டு பிரிந்து போனவங்களெல்லாம் ஒரு அழைப்பு கொடுத்து ஒரு கூட்டுத்தலைமைக்கு ஏற்பாடு பண்ணி ஒரு ஏழு பேரோ ஒம்பது பேரோ வழிகாட்டும் குழுவை போட்டு ஒரு இருபத்தாறு வரையும் அந்த வழிகாட்டும் குழுவிலேயே போங்க. நீங்கள் sasikala வோ எல்லாரையும் சேருங்க.
ஏன் இது ஜெயலலிதா இருக்கும்போது கூட அந்த ஐவர் குழுலாம் இருந்துச்சே.
இருந்தது.
ஆ
அப்போது sasikala வும் அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க, அது ஐவர் குழு ஏற்றுக்கும். ஆனால் இது உண்மையிலேயே டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஏழு பேரோ ஒம்பது பேரோ கொண்ட ஒரு குழுவை போடுங்க.
போட்டு நீங்கள் இருபத்தாறு வரையும் மக்கள்கிட்ட நம்பிக்கையை கொண்டு வாங்க, நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டோன்ட்டு. இதன் மூலமாக அதிமுக பற்றின ஒரு மறு புதிய நம்பிக்கை மக்களுக்கு வரலாம். ஏன்னா அது இன்றைக்கும் அது ஒரு முக்கியமான எதிர்கட்சியாக இருக்குது. ரெட்டை எலெக்ஷன் இருக்கிறது, அதுக்கு ஒரு மகிமை இருக்கிறது தான் செய்யுது ஆக்சுவலாக. ஸோ அதனால் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இருபத்தாறில் நீங்கள் ஒரு கணிசமான இடங்களை பெற்றால் அப்புறம் நீங்கள் இருபத்தாறுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உட்கட்சி எலெக்ஷன் நடத்தி நீங்கள் ஒற்றை தலைமைக்கு நீங்கள் போகலாம். அது பண்ணுங்கள் நீங்கள், அதுதான் நீங்கள் இமீடியட்டாக பண்ண வேண்டியது. ஆனால் அதுக்கு முன்னாடி எடப்பாடிக்கு அந்த மனம் இருக்கா இல்லையானே தெரியல. இந்த மாதிரியான ஒரு பிரிந்து போனவர்களை சேர்த்து ஒன்றுபடணும். அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, நம்ம கையில் இருக்கிறது தான் கட்சி, நம்ம தான் இருபத்தாறில் நம்ம தான் மக்கள் நம்மளை நம்பி தான் ஓட்டு போடுவாங்க, திமுக வந்து செல்வாக்கு இழந்துருக்குன்னு நினைக்கிறார். அவர் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த திமுக கூட்டணி உடைய போகிறதில்ல, இதே மாதிரி தான் இருக்கும். ஏடிஎம்கே இந்த மாதிரி இருக்கும்போது மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. இருபத்தாறை நோக்கி போகும்போது அதிமுகவை வலிமையாக கொண்டு போக வேண்டும் என்று உண்மையிலேயே ப பழனிசாமி நம்பினால் அவர் ஒற்றுமைக்கு இணங்க வேண்டும். அப்படி அவர் இணங்க மறுத்தால் எதிர்காலத்தை மனதில் கொண்டு ஒரு கட்சியை எப்படி கொண்டு போகணுமோ சரியான ஒரு திட்டமிடுவதற்கு அவர் தயங்கினால் அவர் வந்து MGR க்கும் ஜெயலலிதாவுக்கும் செய்கிற துரோகமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ ஒருவேளை இருபதாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் சொல்கிற மாதிரி அமையல edapadi palanisamy ஒரு தீர்க்கமான முடிவில் இருக்கிறாரு, நம்ம வெற்றி வாய்ப்பு நமக்கு உண்டு. அவர் இன்னொரு லாஜிக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, பை நேச்சர் அப்படின்ற மாதிரி ஒரு கட்சியில் மாறி மாறி தான் வெற்றி தோல்வி இருக்கும், அதிமுக வரும் திமுக வரும் அப்படின்ற அந்த ஒரு கால்குலேஷன் தான் இப்போ சொல்கிறார் அவர். அதனால மீண்டும் அடுத்தது அதிமுக அப்படின்னு ஒரு விஷயத்தில் அவர் நிலையில் நிற்கும் போது இப்போ இந்த மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா அதிமுகவுடைய நிலைமை என்னவாகும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்? இது போக விஜய் ஒரு அரசியல் இயக்கம் அவர் சொல்லிட்டாரு, இரண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டி, அவர் தனித்து நிற்கிறாரா வேறு யார் கூடயாவது கூட்டணியில் இருக்கிறாரான்னு தெரியலனாலும் எப்படி வந்தாலும் இந்த அவர் ஒரு குறைந்தபட்சம் விஜயகாந்த் கட்சியை தொடங்கி பெற்ற வாக்குகள் சதவீதத்தை அவர் நிச்சயம் பெறுவார். அதில் கூடுதலாக பெறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம். அந்த வாக்கு எங்கேருந்து போகும்? nam tamizhar ஒரு கணிசமாக வளர்ந்துட்டு நிற்கிறாங்க, அந்த வாக்குகள் எங்கேருந்து இன்னும் நாம் தமிழருக்கு போகும்? இப்போ bjp இன்னொரு அணி அப்படின்னும் போது இதில் பின்னடைவு அடையிறதுக்கான கட்சியாக எது இருக்கும், முன்னேற்றம் உள்ள கட்சியாக எது இருக்கும்?
முதல்ல அடிப்படையான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது வந்து திமுக போனால் அதிமுக அப்படின்ற பாயிண்ட் இருக்குல்ல, அது வந்து ஜெயலலிதா இருந்தவரையும் அது கரெக்டு. நீங்கள் வந்து ஜெயலலிதா கிடையாது. ஜெயலலிதா வந்து பல தோல்விகளையும் பார்த்தவர், பல மகத்தான வெற்றிகளையும் பார்த்தவர் அவர். அதனால் ஒரு தேர்தலில் தோற்றா அடுத்த தேர்தலில் நமக்கு போடும், அதுக்கேற்ற சாணக்கியமாக ஸ்ட்ராட்டஜியும் பண்ணினாங்க நிறையா கூட்டணி அமைக்கிறதெல்லாம். நீங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலே போட்டு சொதப்பிட்டீங்க நீங்கள் ஆக்சுவலாக. உங்களுக்கு கூட்டணி அமைக்கிறதுக்கே தெரியல ஆக்சுவலாக, இல்லை அதை சரியாக ஹேண்டில் பண்ணல நீங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வலிமையற்று இருக்கும் பொழுது உங்களை நம்பி யார் வந்து உங்கள் கூட சேருவாங்க? இந்த வாட்டி தேமுதிக சேர்ந்தாங்க, பட் மாநில கட்சிகளுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்றது உண்மை, அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வலிமையாக இல்லாவிட்டால் உங்களை நம்பி யாரும் வரவே மாட்டாங்க ஆக்சுவலாக. நீங்கள் எப்படி வலிமையாவீங்க? ஒன்று சேர்ந்தால்தான் வலிமையாவீங்க. மக்கள் பார்வையில் அதிமுக வலிமையாகணும்னா இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தான் வலிமையாவீங்க. இல்லை நீங்கள் வந்து இருபத்தாறை நோக்கி போகும்போது பலவீனமாக அப்படி போனீங்கன்னா நீங்கள் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சவுத் சைடில் இந்த வாட்டி தோற்றுருக்கீங்க. எல்லா எல்லா ஜாதிகளும் கைவிட்டாங்கன்றது தான் பாயிண்ட். சவுத் சைடில் மத்திய மண்டலம் வடமண்டலத்தில் கொஞ்சம் உங்களுக்கு கை கொடுத்ததுக்கு காரணம் பாமக தொண்டர்கள். நீங்கள் டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தீங்கன்னு உங்களுக்கு பாஜகவுக்கு பதிலாக உங்களுக்கு ஓட்டு போட்டான். சிதம்பரம், திருவண்ணாமலை, திருவள்ளூர்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டானே தவிர அவன் பாஜகவுக்கு ஓட்டு போடல அவன். அதனால் கொங்கு மண்டலத்தில் நீங்கள் வந்து பாஜக பிரிஞ்சிருந்ததுனால பெரிய அளவுக்கு நீங்கள் ஓட்டுக்களை இழந்திருக்கீங்க. இல்லாட்டி நீங்கள் கோயம்புத்தூரில் உங்களுடைய கோட்டைன்ற இடத்துல ஏன் நீங்கள் மூணாவது இடத்துக்கு வரீங்க நீங்கள்? ஸோ அதனால் இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் ஏதோ நான் திமுகவுக்கு மாற்றா நான் எங்களை தான் செலக்ட் பண்ணுவாங்கன்னா உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. பட் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான தலைவராக நீங்கள் இன்னும் உருவாகவில்லை. ஆக்சுவலாக அப்படி உருவாயிருந்தால், ஜெயலலிதா மாதிரி உருவாயிருந்தால் உங்களை நீங்கள் ஏதோ ஒரு எலெக்ஷனில் உங்களை முதல்வராக நிறுத்தி நீங்கள் முதல்வராக வந்து ரெண்டு வருஷம் ஆட்சி பண்ணீங்கன்னா, அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணீங்கன்னா அடுத்த எலெக்ஷனில் ஏற்கனவே நம்ம ஓட்டு போட்டு ஒரு முதல்வராக வந்திருக்காருன்னு உங்களை ஆல்டர்னேட்டாக பார்ப்பான். நீங்கள் எந்த வரைக்கும் எந்த எலெக்ஷன்லையும் உங்களை நிறுத்தின எலெக்ஷன்லையும் நீங்கள் தோத்துட்டீங்க ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இன்னும் பேன் தமிழ்நாட்டில் ஒரு லீடராக நீங்கள் உருவாகலை. அதனால் இப்போ Stalin வந்து ஒரு மூணு நாலு வெற்றி மூணு காமிச்சிட்டார் தொடர்ந்து. பஞ்சாயத்து தேர்தலெல்லாம் பார்த்தா ஒரு அஞ்சு வெற்றியை காமிச்சிட்டார் அவர். அப்போ அவர் என்ன பண்ணுவார், வலிமையான கூட்டணியையும் கையில் வச்சிருக்காரு அவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு மாற்றாக அவங்க உங்களை பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக உங்களை எப்போ பார்ப்பாங்கன்னா, நீங்கள் வலிமையாக இருந்து நீங்கள் ஒரு பலமான கூட்டணி அமைச்சாதான் உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு வெற்றியை காமிச்சிருக்கணும். ஒரு பெரிய வெற்றியை காமிச்சு ஆட்சிக்கு வர அளவுக்கு நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா, ஆமாப்பா திமுக போனால் பழனிசாமியோட தலைமையில் இருக்கிற அதிமுக அந்த நிலைமை இன்னும் நீங்கள் வரலை. அதனால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பவர் ஷிஃப்ட் ஆகும்னு நினைக்காதீங்க. ரெண்டாவது வேறு பிளேயர்லாம் வந்துட்டாங்க. திமுகவுக்கு எதிரான ஓட்டம் வாங்குறதுக்கு அதிமுக மட்டுமே இல்லை, விஜய் வந்துட்டாரு, நாம் தமிழர்னு செல்வாக்கா வராரு. ஓ நீங்கள் பலவீனம் பண்ணால் உங்கள் ஓட்டெல்லாம் அங்கே போகும். திமுகவை வீழ்த்துறதுக்கு யாருன்னு பார்ப்பாங்க. அடுத்தது விஜயால் வீழ்த்த முடியுமா, நாம் தமிழரால் வீழ்த்த முடியுமா? பாஜகவை நம்ப மாட்டாங்க. மாநில எலெக்ஷனில் பாஜகவுக்கு போட மாட்டாங்க. இந்த ரெண்டுல யார் பார்ப்பாங்க? உங்கள் ஓட்டெல்லாம் அங்கே ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஓட்டு பாஜகவுக்கும் போகும், அவங்க வெற்றி பெறாங்களோ இல்லையோ கொஞ்சம் ஓட்டு உங்ககிட்ட அங்கே போகும். இதுதான் நடக்குமே தவிர ஆட்டோமேட்டிக்காக ஏதோ திமுக போனால் அதிமுகன்றது உங்கள் அது உங்கள் கனவு. அது ஜெயலலிதா காலத்தில் நடந்தது. அந்த தலைவருக்கு ஈக்குவலாக நீங்கள் உங்களை நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் யார் அந்த கட்சிக்கு தலைமை வைக்கிறாங்க, அவங்களுடைய செல்வாக்கு என்ன, அதை பொறுத்து தான் அந்த பவர் ஷிஃப்ட் ஆகுமே தவிர ஏதோ நான் அதிமுக என்ற கட்சியை நடத்துகிறேன்ற காரணத்தினாலேயே மக்கள் உங்ககிட்ட பவரை தூக்கி கொடுத்துட மாட்டாங்க.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.
Thank you.